இன்றைய தியானம் அஸ்பர்ச யோகம். என் ஆருயிரே, நீ எனக்கு புறம்பாய் இருந்தால் அல்லவோ நான் உன்னை வந்தடைதல் என்பது ஏற்படுகிறது. நீயே நான் என்று உணர்ந்து இருப்பேனாக. துணிகளை போட்டு மூடி ஒரு மனிதனை மறைத்து வைத்து விடலாம். அறைக்குள் மூடி அவனை மறைத்து வைத்து விடலாம். ஆனால் அவனிடத்திலிருந்தே அவனை மறைக்க முடியாது. தன் பிரக்ஞையின் நின்று மனிதன் எந்த அவஸ்தையிலும் பிரிவதும் இல்லை, பின்பு அதனோடு சேருவதும் இல்லை. யாண்டும் பிரக்ஞை சொரூபமாக அவன் இருக்கிறான். தன் யதார்த்த சொரூபத்தை அவன் புதிதாக போய் தொடுவதில்லை. தான் தன் மயமாய் இருப்பது அஸ்பர்ச யோகம். மாயா விகார மலமொழி சுத்தாவத்தை தோயா அருளை தொடரும் நாள் என்னாலோ. திருச்சிற்றம்பலம்.